செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதியில் இரண்டாவது தவணையாக உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியத்திற்குட்பட்ட இரண்டாவது தவணையாக உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் ஆட்சியர் திருமதி சினேகா IAS அவர்கள் தலைமையில் வட்டாட்சியர் சரவணன், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர். சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு மாவட்ட கழக செயலாளர் மற்றும் சிறு குறு தொழில் நிறுவனங்களில் அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். விழாவில் ஒன்றிய கழக பெருந்தலைவர் இதயவர்மன், பேரூராட்சி தலைவர் தேவதாஸ் மற்றும் செயல் அலுவலர் சங்கீதா, உதவி அலுவலர் சிவக்குமார், திருப்போரூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் எஸ். பாலாஜி ஆகியோர் கலந்து கொண்டனர். பொதுமக்கள் பயனாளிகளுக்கு வீட்டு மனை பட்டா, கலைஞர் கனவு இல்லம், உறுதிமொழி, வீடு தேடி மருத்துவம் போன்ற முக்கிய நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. விழாவினை பேரூராட்சி தலைவர் தேவராஜ், செயல் அலுவலர் சங்கீதா சிறப்பாக செய்து முடித்தனர். விழாவில் அடுத்த நிகழ்ச்சியாக நியாய விலைக்கடை மற்றும் பேருந்து நிலையத்தில் குடிநீர் தொட்டி, சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் குழாய்கள் மற்றும் பேரூராட்சி கூடுதல் கட்டிடம் ரூபாய் 98 லட்சம் மதிப்பில் அடிக்கல் நாட்டப்பட்டது. பூமி பூஜை நடைபெற்றது. இந்த விழாவினை திருப்போரூர் ஒன்றிய தலைவர் SRL Idhayavarman, சட்டமன்ற உறுப்பினர் எஸ். பாலாஜி ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.